ஒரு ஆளுநருக்கும் முதல்வருக்குமான மோதல் எப்படி வரும்? அவங்களுக்குள்ள என்ன இருக்கு? வாய்க்கா தகராறா, சொத்து பிரச்சனை, ஒண்ணுமே இல்லை. எங்கெல்லாம் ஒன்றிய அரசினுடைய சார்ந்த கட்சிகள் மாநிலத்துல ஆட்சியை அமைக்கலையோ அங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை நம்ம பாக்குறோம். வெட்ட வெளிச்சமாக வெளிப்படையாக நல்லாவே தெரியுது, அரசியல் ஆதாயத்திற்காகத்தான். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒண்ணு நீங்க பாக்குறீங்களா இல்ல நான் பார்க்கவா? நீதிமன்றம் பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிற கெடு என்பது ஒரு வாரம் தான். இந்த மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய அமைதியை கெடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வேலையை தான் இவங்க தொடர்ச்சியாக பாக்குறாங்க. வள்ளுவரை அப்படியே கபலீகரம் செய்யக்கூடிய வேலையைத்தான் இவங்க பண்றாங்க. இவங்க வரலாறு முழுக்க எப்படி இருக்கு அப்படின்னா திரிபுவாதம் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கு. அதற்கு ஒரு ஆளுநர் வந்து துணை போறார் அப்படின்றதுதான் ரொம்ப மோசமான ஒரு போக்கு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம். தொடர்ந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு பக்கம், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய கவர்மெண்ட் ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரு ரைவல்ரி மாதிரி போயிட்டே இருக்கு. அந்த வகையில இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு க ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிற வகையில நீங்க முடிவெடுக்கலைன்னா நான் முடிவெடுப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க கவர்னரை பார்த்து. அதாவது யூனிவர்சிட்டிஸுடைய வைஸ் சான்சலர்ஸை நியமிக்கிறதுல தமிழ்நாடு அரசு நியமித்தவர்களில் வந்து அவங்க கண்டனம் தெரிவித்து அதை வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான ஒரு மேல்முறையீடு தான் சுப்ரீம் கோர்ட்ல வந்து கொடுத்து சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கான தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆளுநரினுடைய செயல்பாடு என்ன அப்படின்றத முதல்ல வந்து நம்ம தீர்மானத்துல சொல்லிடணும். ஆளுநர் என்பவர் முதல்வருக்கே வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடியவர். அடுத்தது முதல்வருடைய பரிந்துரையின்படி அமைச்சர்களுக்கெல்லாம் பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு நபரோட இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? இதுதான் வந்து பொதுமக்களுக்கு வரக்கூடிய செய்தி. ஒரு ஆளுநரை ஏன் வந்து எதிர்த்துக்கணும்? ஒரு ஆளுநருக்கும் முதல்வருக்குமான மோதல் எப்படி வரும்? அவங்களுக்குள்ள என்ன இருக்கு? வாய்க்கா தகராறா, சொத்து பிரச்சனை, ஒண்ணுமே இல்லை. ஆனா ஏன் வந்து தொடர்ச்சியாக ஒரு மோதல் போக்கை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, எங்கெல்லாம் ஒன்றிய அரசினுடைய சார்ந்த கட்சிகள் மாநிலத்துல ஆட்சியை அமைக்கலையோ அங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை நம்ம பாக்குறோம். அப்படின்னா அப்போ ஆளுநர் எதன் காரணத்துக்காக அவங்கள வந்து நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெட்ட வெளிச்சமாக வெளிப்படையாக நல்லாவே தெரியுது, அரசியல் ஆதாயத்திற்காகத்தான். அரசியல் படுத்தணும், என்னுடைய கட்சி அந்த மாநிலத்துல இல்லை, அப்போ அந்த மாநிலத்துக்கு நான் நெருக்கடியை கொடுக்கணும். யாரை வச்சு கொடுக்க முடியும்? ஆளுநரை வச்சுதான் கொடுக்க முடியும். இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, கேரளாவிலையும் தெலுங்கானாலையும் மேற்கு வங்கத்திலையும் இதே மாதிரியான பிரச்சனைகளை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கிறோம். அப்போ இந்த பிரச்சனையை நம்ம பண்றோமே, அதற்கான உரிமை நம்ம கிட்ட இருக்கா அப்படின்றத ஒவ்வொரு ஆளுநரும் தன்னுடைய மனசாட்சியில கையை வச்சு முதல்ல பார்க்கணும். ஆளுநர் அப்படின்றவங்க வந்து எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேய அரசினுடைய காலத்துல நம்முடைய இந்திய நாடு ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்ட போது அந்த ஆங்கில அரசுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்துறவங்க தான் ஆளுநர்.
ம்.
நம்ம இன்னைக்கு விடுதலை அடைஞ்சிட்டோம், சுதந்திரம், சுதந்திர இந்தியா. இப்போ சுதந்திர இந்தியால ஆளுநர் இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
ஒன்றியத்துல ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னு சொன்னா அது வேறு கட்சியினுடைய ஆட்சியாக இருக்குன்னு சொன்னாலும் அவர்களும் இந்தியர்கள் தான், நாமளும் இந்தியர்கள் தான். நம்ம மொழி வாரியா பிரிஞ்சு இருக்கிறோமே தவிர ஒரு நாடுன்னு சொல்லும் போது எல்லாம் ஒன்னாதான் இருக்க போறோம். அப்போ ஒரு நாட்டினுடைய மாநிலத்தின் மீது மாற்றாந்தாய் மனப்பான்மையில ஒன்றிய அரசு நடந்துக்குமா அப்படின்னு கேட்டா ஆமா நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடுதான் ஆளுநர்.
ம்.
அப்போ ஆளுநருடைய பணி என்ன, அவங்க அவருக்கு வந்து என்ன உரிமை இருக்கு அப்படின்னு கேட்டா, மாநில அரசு எந்த தீர்மானத்தை கொண்டு வருதோ, எந்த மசோதாக்களை கொண்டு வருதோ அதை பார்த்துட்டு ஒப்புதல் கொடுக்க வேண்டியதுதான். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா ஒரு கௌரவ பதவி.
ம்.
நம்ம கிரிக்கெட்டை விரும்புறவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டா ஒரு அம்பையர், ஒரு அம்பையர் அந்த கிரிக்கெட் நிகழ்வு விளையாட்டு போட்டிக்குள்ள என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. பந்தை எடுத்து போட முடியாது, பேட்டை பிடிச்சி விளையாட முடியாது, போய் கேட்ச் பிடிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனா என்ன பண்ணலாம்னா, இது சரி, இது தப்பு, இது பண்ணிக்கலாம், அதை பண்ணிக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சியில அம்பையர் கூட இப்ப தேர்ட் அம்பையர்னு நம்ம எல்லாம் போயாச்சு. இப்ப இந்த சூழல்ல இந்த ஆளுநரை வச்சு பாக்குறது அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய நிலையில நம்ம பாக்குறோம். அப்போ இந்த சூழல்ல இவருக்கான பணி என்ன அப்படின்னு கேட்டா, மாநில அரசினுடைய அவர்களுடைய ஒப்புதலை வச்சுதான் இவரால் இயங்க முடியும். அதுதான் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் வந்துட்டு தனக்கு அதிகாரம் இருப்பதாக நினைத்து கொள்வதே ஒரு கற்பனாவாதம்.
ம்.
அப்ப ஏன் இவரை கொண்டு வந்து போட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே நாக்பூர்ல சொந்த கட்சிக்குள்ளேயே பாஜகவுக்குள்ளேயே ஒரு பெரிய கலகத்தை ஏற்படுத்தியவர் அப்படின்ற அந்த தாக்கு பிடிக்க முடியாம கொண்டு வந்து தமிழ்நாட்டுல தள்ளிட்டாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால்தான் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒண்ணு நீங்க பாக்குறீங்களா இல்ல நான் பார்க்கவா, கடைசியா அதைத்தான் செய்ய முடியும். ஏன்னா பல்வேறு மசோதாக்களை வந்து நம்ம மாநில அரசு நிறைவேற்றி அனுப்புனாலும் கூட அதுல பார்த்து ஒப்புதல் கொடுக்கணும். சரி, உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு, இல்ல ஏதோ ஒரு தெளிவு வேணும், ஒரு குழப்பமா இருக்கு, விளக்கம் வேணும் அப்படின்னா நீங்க கொடுக்கணும். அப்படி திருப்பி அனுப்பியிருக்கீங்க, மறுபடியும் அதை வந்து மாநில அரசு சரி பார்த்து உங்களுக்கு அனுப்பியிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ஒப்புதல் கொடுக்கணும்.
இல்ல ஒரு கட்டத்துல வந்து எனக்கு இது சரியா இருக்கிற மாதிரி தெரியல, அதனால எனக்கும் ஒரு மேலிடம் இருக்கு இல்லையா, குடியரசுத் தலைவர், அவருக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்றத நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க கொடுத்தாகணும். ஆனா அது எதையுமே செய்ய மாட்டேன், எனக்கு வந்து இதுல எல்லாம் உடன்பாடு இல்லை அப்படின்னா அரசு ஆட்சியை நடத்தக்கூடிய பொறுப்பும் தகுதியும் உரிமையும் யாருக்கு இருக்குன்னு கேட்டா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வருக்கு தான் இருக்கு.
ம்.
இவர் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவரான்னு கேட்டா இல்ல. ஒன்றியத்துல இருக்கக்கூடிய பிரதமரினுடைய ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் தான் இவரை வந்து நியமிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். இவருக்கு யார் பதவி பிரமாணம் பண்ணி கொடுக்குறாங்க? நீதிபதிகள்.
ம்.
அப்போ நீதிபதிகளினுடைய தலைமையில தான் இவருக்கு வந்து பதவி பிரமாணம் நடக்குது. அப்படின்னா மக்களுக்கும் இவருக்குமான தொடர்பு என்ன? இவர் எந்த இடத்துல போய் மக்களை சந்திச்சாரு? இவருக்கு மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி இவருக்கு தெரியுமா?
ம்.
மக்கள் இவரோட பேசி இருக்கிறாங்களா? மக்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் இவர்கிட்ட பதில் இருக்கா அப்படின்னு கேட்டா இது எதுக்குமே பதில் கிடையாது. ஆனாலும் நான் வந்து அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த வேலைகளுக்கெல்லாம் முட்டுக்கட்டையா இருப்பேன் அப்படின்னு சொன்னதுனாலதான்.
அதுதான் இப்போ அரசாங்கம் தேர்ந்தெடுத்த அந்த வைஸ் சான்சலர்ஸ் எல்லாருமே அதுல அந்த வைஸ் சான்சலர்ஸை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஒரு நடவடிக்கையில எதுவுமே செல்லாது அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு வழக்கை தனியாகவும் இவர் இந்த தமிழ்நாடு அரசு அனுப்பக்கூடிய பில்ஸ் எதையுமே சைன் பண்ணாமே வச்சிருந்தாரு அப்படின்ற வழக்கை தனியாகவும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய தலைமையில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய அட்டார்னி ஜெனரலே வந்து இவருக்காக வாதாடி இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க மேம்?
அப்போ ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் இல்லை அப்படின்றது எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்றது நீதித்துறையின் வழியாக நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
ஒரு கடைசி மனிதனுடைய ஒரே நம்பிக்கை என்ன அப்படின்னா கல்விதான். அந்த கல்வியை தரக்கூடியதுதான் பல்கலைக்கழகங்கள். அந்த பல்கலைக்கழகங்களையே வந்து நீங்க துணைவேந்தரை நியமிக்க மாட்டேன் அப்படி நியமிக்கணும்னு மாநில அரசு எடுக்கக்கூடிய இது நடவடிக்கைகளுக்கெல்லாம் நான் முட்டுக்கட்டையா நிற்பேன் அப்படின்னு சொன்னா அப்புறம் நாங்க என்ன பண்றது? இதை வந்து நீங்க பேசி தீர்த்துக்கணும். ஏன்னா மாநில அரசுக்கு அதனுடைய விளக்கத்துக்கு அதனுடைய புரிதலின்படி யாரை போடணும் அப்படின்றது இருக்கு. அப்போ மாநில அரசு யாரா ஒரு நபரை மட்டும் கொடுக்காது, இன்னும் வேறு வேறு நபர்களை இவங்க முதல் நிலையில இவங்க ரெண்டாவது நிலையில அந்த மாதிரி பல நபர்களை வந்து குறிப்பிட்டு அனுப்பும். அதுல நீங்க வந்து யாரை தேர்வு பண்றீங்க, ஏன் இவங்களை எல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணீங்க, அதை எல்லாத்தையும் நீங்க சொல்லணும். ஏன்னா மாநில அரசுக்கு அந்த பொறுப்பு இருக்கு.
ம்.
நீங்க இந்த மாநிலத்தை சேர்ந்தவரான்னு கேட்டா இல்ல. அப்போ இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய கல்வி திட்டத்துக்கு ஏற்ப மாதிரி, பல்கலைக்கழகத்துக்கு ஏற்ப மாதிரி, மாணவர்களுக்கு ஏற்ப மாதிரி இருக்கக்கூடிய நபர் யார், அப்படியான தகுதி பெற்ற நபர் யார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய அத்தனை தகுதியும் மாநில அரசுக்கு உண்டு.
ம்.
அதை கூட மாநில அரசு என்ன பண்ணுது அப்படின்னா சர்ச் கமிட்டின்னு ஒண்ணு போட்டிருக்கு, தேடுதல் குழு அப்படின்னு. அந்த குழுவுக்குள்ள யூஜிசியினுடைய அந்த யூஜிசின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ஒன்றிய அரசுக்கு உட்பட்டதான ஒரு நிலைப்பாடு, அங்க இருக்கக்கூடிய நபர்கள் வரணும் அப்படின்னு சொன்னா அப்போ மாநிலத்தினுடைய இது என்ன ஆகுது, அவங்களுடைய அந்த ஒரு புரிதலும் அவர்களுக்கான தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடமும் இப்போ வெற்றிடமா போயிடுது இல்லையா? இதை எல்லாத்தையும் தான் சொல்றாங்க. ஆனா ஆளுநர் என்ன பண்றாருன்னா, தான் வந்து பல்கலைக்கழகங்களினுடைய வேந்தர்.
ம்.
ஒரு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் அதனுடைய வேந்தர் யாரு, சான்சலர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் தான். இவர் என்ன பண்றாருன்னா இதை எல்லாத்தையும் ஓரம் கட்டுற மாதிரி திடீர்னு வந்துட்டு நான் இது உயர்கல்வித்துறைக்குள்ள வந்து நான் வந்து ஒரு மீட்டிங் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியவங்க கிட்ட என்ன பேசுறாரு அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கையை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து துணைவேந்தரை வந்து நியமிக்கிறதுல இந்த மாதிரி இவங்களை கொண்டு வரணும் அவங்கள கொண்டு வரணும்னு ஏன் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணும், அதை வந்து புகுத்திடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மாநில அரசினுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, புதிய கல்விக் கொள்கை சரிப்பட்டு வராது, இந்த மாநிலத்தினுடைய பிள்ளைகளுக்கு அது ஒத்து வராது.
ஸோ இதன் அடிப்படையில தான் வந்து தனியார் கல்வி நிறுவனங்களுடைய உரிமையை வந்து பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது இதனால தானா?
யாருக்கு இப்போ மாநில அரசு என்ன எடுக்குது அப்படின்னா, அதுல வரையறைக்கக்கூடிய மூன்று மொழி கொள்கை இதெல்லாம் வந்து இந்த பிள்ளைகளுக்கு கூடுதல் சுமையா இருக்குமே அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டத்துல போயிட்டு இருக்கு.
ம்.
அடுத்தது வந்து இன்னும் புதுசா வந்து கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலக்கல்வி திட்டத்தினுடைய வேறொரு பரிணாமமாக இன்னும் சில இதை வந்து கொண்டு வராங்க.
ம்.
அதாவது உங்களுடைய அப்பா என்ன வேலை பார்த்தாரோ அதை வந்து நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ம் உங்களுக்கு வந்துட்டு நாங்க வந்து லோன்லாம் கொடுக்குறோம்.
விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம். ஆமா.
சரி, வேற யாராவது விருப்பப்பட்டவங்க எடுக்கலாமா அப்படின்னு கேட்டா இல்ல, அதே குடும்பத்துல வரணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா குலக்கல்வி. அதைத்தான் இன்னைக்கு வந்து ஒரு மாடர்னைஸா புரியாம இருக்கிற மாதிரி விஸ்வகர்மா அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள் அதுல இருக்கிறதுனால அதையெல்லாம் சரி பண்ணிட்டு வந்தா நம்ம அந்த கல்விக் கொள்கையை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். நம்ம எடுக்கவே மாட்டோம்னு சொல்லல, எடுத்துக்கிறோம்.
ம்.
இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு மாநில அரசு சொல்லுதோ, அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எது சரியானது, எந்த முறையில அவங்க படிச்சு பெரிய ஆளா வந்திருக்கிறாங்களோ அதனுடைய அந்த ஆய்வின் அடிப்படையில மாநில அரசு சொல்லுது.
ம்.
அப்போ ஒன்றிய அரசு என்ன பண்ணியிருக்கணும்? சரி, இதையெல்லாம் நாங்க சரி பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா ஒரு அடாவடித்தனமாக சில பேர் சொல்லுவோம் இல்லையா, பிடிவாதமா இருக்கிறவங்கள நான் பிடிச்ச முயலுக்கு மூணே காலுன்னு, அந்த மாதிரி பிடிவாதமாக இதை வந்து நீங்க செயல்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே அதை வந்து ஆளுநர் மேல சொல்லி, ஆளுநர் வந்து நான் தான் இந்த பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் வந்து வேந்தர், அதனால நான் வந்து ஒரு சந்திப்பு மீட்டிங் வந்து போடுவேன், அந்த மீட்டிங்ல இதைத்தான் வந்து நீங்க செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவது ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
ம்.
அதனால்தான் உச்ச நீதிமன்றத்துல இருந்து அந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்முடைய இந்த அரசு என்பதே அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில தான் நடக்குது. இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடியவர் ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர். அவருடைய நியமனத்தால தான் ஆளுநர் இருக்கார். அப்ப அவரும் அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி தான் நடக்கணும். மாநில அரசினுடைய ஆட்சிகளும் அதன்படிதான் நடக்குது. அப்போ இவர் மாநில அரசினுடைய இந்த செயல்பாடுகள் எல்லாம் வந்துட்டு தலையிட்டு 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 அதையெல்லாம் நிறுத்துவதன் வழியாக ஜனநாயகத்தையே இவர் தடுக்கிறார். அதனால இவர் எந்த அளவுக்கு உள்ள வந்து இதுல கலேவரம் பண்றாரோ, கோளாறு பண்றாரோ, அந்த அளவுக்கு இவர் ஜனநாயகத்துக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே சொல்லியாச்சு.
இப்போ தமிழ்நாடு அரசே தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்னு பார்க்கும்போது ஆளுநர் அவர்கள் வந்து ஒரு அரசியல் எதிரியாக தான் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் செயல்படுறாரு. அது மட்டும் இல்லாம அரசு செய்யக்கூடிய நடவடிக்கைகள், அரசு கொண்டு வரக்கூடிய புதிய திட்டங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு முட்டுக்கட்டையா வந்து ஆளுநர் அவர்கள் வந்து இருக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் தொடர்ந்து வச்சுட்டே இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடக்கிறாரு அப்படின்னு தான் ஆளுநர் அவர்கள் மேல வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. ஆளுநர் அவர்கள் மீது சுப்ரீம் கோர்ட் வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கை போதுமானதா இருக்கா மேம்?
அதாவது கொஞ்சம் விட்டு பார்க்கலாம், இதுக்கப்புறம் திருந்துவாங்களாம் பார்க்கலாம், இதுக்கப்புறம் சரிப்படுமா பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நிலையில தான் வந்து போயிட்டு இருக்கு.
ம்
அதனால உடனடியாக இதை வந்து நடைமுறைப்படுத்துறது அப்படின்றது கொஞ்சம் சட்ட சிக்கல்கள் அப்படின்றது இருக்கு. அதான் பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த சூழல்ல ஏன் நம்ம வந்து தமிழ்நாட்டினுடைய அரசு அந்த கூட்டம் தொடங்கும் பொழுது, வருடத்துல முதல் கூட்டம் தொடங்கும் பொழுது ஆளுநர் வந்து அதை வந்து அந்த உரையை வந்து வாசிக்கணும் அப்படின்றது ஒரு மரபு. அந்த மரபை ஏன் மீறல? ஆஹ் தெலுங்கு பேசக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் மீறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வந்து இங்க மீறல அப்படின்னு கேட்டா, சட்ட ரீதியாக இதற்கான தீர்வை கொண்டு வர வேண்டும். நம்ம நீதிமன்றத்தை நாடணும் அப்படின்னா நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்துருச்சுன்னா அது கல்வெட்டுல எழுதி வச்ச எழுத்து மாதிரி. அந்த தீர்ப்பை யாராலையுமே மாத்த முடியாது. யாரா இருந்தாலும் அந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு தான் நடக்க வேண்டும். ஒரு அரசியல் அமைப்பை நான் வந்து பாதுகாக்கிறேன், அரசியல் அமைப்பு படி நான் இயங்குறேன் அப்படின்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் அல்லது நீதிமன்றம் தரக்கூடிய தீர்ப்பை ஏற்றுத்தான் வாழ வேண்டும். அதனால சட்ட ரீதியாக இதற்கு வந்து நம்ம செயல் வடிவம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் தமிழ்நாடு அரசு வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தை அணுகியிருக்கு. ஆனால் நீதிமன்றம் பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிற கெடு என்பது ஒரு வாரம் தான். ஒரு வாரத்துக்குள்ள நீங்களா தமிழ்நாட்டு அரசு கூப்பிட்டு பேசுவீங்களா, இல்ல தமிழ்நாட்டு அரசினுடைய இடத்துக்கு நீங்க போய் பேசுவீங்களா, என்னவோ எப்படியோ நீங்க வந்து பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒரு சுமூகமான தீர்வை எட்ட வேண்டும். அப்படி எட்டலைன்னா நாங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம் அப்படின்றதே ஒரு பெரிய எச்சரிக்கை மணி தான்.
ம்
இதுக்கப்புறமாவும் வந்துட்டு நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன் இதை செய்வேன் அதை செய்வேன்லாம் இனிமேல் வாய்ப்பே இல்லை. இவ்வளோ பண்றவர் ஒரு விஷயத்த மட்டும் தொடர்ச்சியா பண்றாரு பாருங்களேன்.
ம்
என்னடா நம்ம இன்னைக்கு வந்து தமிழ் மறை, நம்ம வந்து திருக்குறளார், நம்ம வே இது மதம் என்ன அப்படின்னு சொன்னா வள்ளுவம் தான் எங்க எங்கள் மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேசத்துல வள்ளுவருக்கு காவி சாயத்தை பூசி பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் மேம், முரசொலி கூட ஒரு காட்டமான பதிவை வந்து வச்சிருக்கிறாங்க. அதாவது காவியை வந்து நீங்க போற்றுறீங்க அப்படின்னா முதல்ல ஆளுநர் அவர்களே வந்து காவியை போட்டுட்டு அந்த மாதிரி தான் அந்த நடவடிக்கை வந்து எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஃபேக் பப்ளிசிட்டிக்காக கவர்னர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல தொடர்ந்து ஈடுபட்டுட்டே இருக்கிறாரு. ஆஹ் திமுக அரசு வைக்கக்கூடிய ஒரு உருவப்படம் திருவள்ளுவரை வந்து இந்த மாதிரி தான் வழிபடணும், திருவள்ளுவருக்கான உருவப்படம்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அதை மாற்றி அமைச்சு ஆளுநர் வந்து அதை வழிபடுறாரு. சோ இதுலயே வந்து அவர் எந்த விதமான அரசாங்க இதுக்கும் உட்பட்டு நடக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமா அவர் விமர்சனம் பண்ணிருக்கிறாங்க. சோ அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய திருவள்ளுவர் படம் என்பது உண்மை கிடையாது.
ம்
திருவள்ளுவர் இப்படியா இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்முடைய கற்பனையின் வழியாக கொடுத்திருக்கிறோம். அதை வந்து திமுகன்னு சொல்லக்கூடிய கட்சி தான் வந்து கொண்டு வந்திருக்கிறா அப்படின்னு கேட்டா இல்ல. அதிமுக கொண்டு வந்ததான்னு கேட்டா இல்ல. பாமக, தேமுதிக யார் கொண்டு வந்தாங்கன்னு கேட்டா யாரும் இல்லை. எல்லாரும் ஒப்புதல் கொடுத்து அந்த இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ள அல்லது திருவள்ளுவரை இப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆவணமாக நம்ம கொண்டு வந்தாச்சு. ஒரு ஆவணப்படுத்தியதுக்கு அப்புறமா அப்படி இல்லை நான் வந்து இந்த மாதிரி போடுவேன் அப்படின்னு சொல்றது அது வந்து ரொம்ப விரோதமான ஒரு மனப்போக்கை தான் காட்டுகிறது. அதனால தொடர்ச்சியாக இந்த மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய அமைதியை கெடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வேலையை தான் இவங்க தொடர்ச்சியாக பாக்குறாங்க. இதற்கு எதிர்ப்பு யார் காட்டுறாங்க அப்படின்னு கேட்டா அர்ச்சகர்களாக படிக்கக்கூடிய மாணவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க. அப்போ தமிழ்நாட்டினுடைய சமயம் என்பது எப்படியா இருக்கு அப்படின்னு கேட்டா யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாமே எங்களுடைய ஊர் தான், எல்லாரும் எங்களுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னதுதான் தமிழனுடைய சமயம். அவன் மற்றவங்களை பார்த்து நீ தள்ளி நில்லு, நீ தொடாத, நீ உள்ள வரக்கூடாது, நீ வெளியில தான் நிக்கணும் அப்படின்னு சொன்னது கிடையாது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் வள்ளுவர் வந்து இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறார். யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு அரசு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விழாவை நடத்தியிருக்கு. என்ன, கன்னியாகுமரியில வள்ளுவர் சிலை அமைச்சு இருபத்தஞ்சு வருஷம். அப்போ இந்த ஒரு வருஷத்துல அங்க பிரம்மாண்டமாக விழா எடுத்த ஒரு நேரத்துல நான் வந்து திருவள்ளுவர் நாள் கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லி வள்ளுவருக்கு வந்து இந்த காவி சாயத்தை பூசி அவருக்கு வந்து திருநீரை எல்லாம் வச்சு நீங்க கும்பிடுறீங்க அப்படின்னு சொன்னா அப்ப அவர் பேர் வள்ளுவர்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு பிடித்தமான சாமியார்கள் பேர் எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனா வள்ளுவர் வந்து இப்படித்தான் இருந்தார் அப்படின்னு சொன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற அந்த வாசகத்துக்கு பொருள் உங்களுக்கு தெரியுமா?
சிக்கல் என்ன அப்படின்னா, இவங்க தமிழையும் படிக்கல, தமிழினுடைய மரபையும் படிக்கல, தமிழர்களுடைய பண்பாடையும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பல. அப்படி சொன்னாலும் அதை வந்து ஏத்துக்க மனசில்ல. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, தமிழனுடைய பெருமைன்னு என்னெல்லாம் இருக்கோ அதுக்கு மேலெல்லாம் இவங்க தங்களுடைய பேர்களை வந்து ஒரு கல்வெட்டா வந்து பதிச்சுட்டு இதெல்லாம் எங்களோடது, இதெல்லாம் எங்களோடது, இதெல்லாம் எங்களோடது, இப்படித்தான் வள்ளுவர் இருந்தார், அதை இவங்க மாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம இப்பவே கூட பார்த்தோமே,
எங்களோடதுன்னு குறிப்பிடுறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை, அதாவது இந்து மதத்துல உள்ளவங்க தான் அப்படின்னு சொல்ல வராங்களா, அப்படி இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறீங்களா மேம்?
அதாவது திரண்டு இருக்கக்கூடிய மக்களை வந்துட்டு எப்படி ஒன்றிணைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்து அப்படின்னு சொல்லி ஒன்றிணைக்கிறாங்க. இந்துன்னு ஒன்றிணைஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க மட்டும்தான் வந்து கடவுளோட பேசக்கூடியவங்க தான், எங்களுக்கு மட்டும்தான் கடவுள் இறங்கி வருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய வேறொரு பார்ப்பனர்னு அந்த சொல்லக்கூடிய அந்த லாபிக்குள்ள போயிடுறாங்க.
சோ அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது திருவள்ளுவரை வந்து பார்ப்பனரா தான் பாக்குறாங்களா மேம்?
பார்ப்பனரா வந்து பாக்குறாங்களா அப்படின்றத தாண்டி பார்ப்பனர் அப்படின்ற அந்த ஒரு ஒரு சட்டத்துக்குள்ள அவரை வந்து அடைச்சிடணும்.
ம்.
அதாவது பார்ப்பனர்களாகிய நாங்கள் வந்து விரும்பக்கூடியவர்கள், அப்போ எங்களுக்கு விருப்பமானவர் எப்படின்னா இப்படித்தான் இருக்கிறாரு, அவரை வந்து இந்த மாதிரி மாத்தி விட்டுட்டாங்க, அதனால இவர் வந்து பிறப்போக்கும் எல்லா உயிருக்கெல்லாம் பேசுனது வேற மாதிரி அப்படின்னு அவருடைய கருத்தையே மாற்றி எசக பிசகா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தவறான ஒரு திரித்து பேசக்கூடிய ஒரு வாதத்தை தான் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சமீபத்துல பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சாட்டையால அடிச்சுக்க போறேன் அப்படின்னாரு.
ம்.
நம்ம கூட ரொம்ப மனசு சில நேரம் பதட்டம் அடைஞ்சது, ஐயோ சாட்டையால அடிச்சுக்கிட்டா பட்ட பட்டையா ஆயிடுமே, ரத்தம் வருமே. அப்புறமா பார்த்தா அது என்ன சாட்டைன்றது நமக்கு தெரிஞ்சுது.
ம்.
அந்த மாதிரி வள்ளுவர் எப்படிப்பட்டவர்னு கேட்டா உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்க வந்து உங்களுக்கான ஒரு நபராக, எங்க இந்து இந்து எத்தனை தேசத்துல தெரியும், இந்து அப்படின்னு சொல்றதுக்கு வந்து எத்தனை பொது நிலைப்பாடுகள் உண்டு, ஒண்ணுமே இல்லை. ஆனா வள்ளுவம்னு சொன்னீங்கன்னா உலகத்தினுடைய எந்த மூலையில இருக்கிறவங்களுக்கும் அது தன்னுடைய நூலாக நினைக்கிற மாதிரியான கருத்துக்கள் அதுல இருக்கு. அப்படிப்பட்ட கருத்துக்களை செய்த ஒரு நபரை ஒரு ஒரு சின்ன சட்டத்துக்குள்ள நான் அடக்கி வைக்க போறேன் அப்படின்றது எவ்வளவு பெரிய அறியாமை இல்லையா? அப்போ உலகத்துல எதெல்லாம் பிரசித்தியா இருக்கோ, உலகத்துல எதெல்லாம் பிரபலமா இருக்கோ அவங்க எல்லாம் எங்காளுங்க, அவங்களெல்லாம் எங்க செய்ய பக்கம்தான் இருந்தாங்க, அவங்களதான் இவங்க மாத்திட்டாங்க. இன்னும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க தொடர்ச்சியா, என்ன அப்படின்னா அம்பேத்கர் என்ப என்கின்ற பெயர் அவருடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய அம்பேத்கர் என்பவரால் அவர் மீது அவர் மீது வந்து ஈர்ப்பு ஏற்பட்டதால் அந்த பேரை வந்து தனக்கு சூடிட்டார் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அது பொய். அம்பேத்கர் என்பது அவங்களுடைய குடும்பத்தினுடைய ஒரு பெயர். அந்த பெயரை இவங்க என்னவா சொல்லிட்டாங்கன்னா, அவருக்கு ஒரு ஆசிரியர் இருந்தாங்க, பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கருக்கு ஒரு ஆசிரியர் இருந்தாங்க. அந்த ஆசிரியர் ஒரு பார்ப்பனியர். அந்த பார்ப்பனியர் வந்து அவ்வளோ நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எங்கேயாவது நம்ம பாக்குறோமா? அம்பேத்கர் எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்வி படிச்சிருக்கிறார் அப்படின்றத நம்ம அவருடைய கதைகளின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அவரை வந்து பள்ளிக்கூடத்துல சமமா கூட உட்கார வைக்கல, ஒரு கோணி பைய போட்டு அது மேல வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க சொல்றாங்க, ஒரு பார்ப்பனராக இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் அம்பேத்கருக்கு இந்த அளவுக்கு படிப்பு வந்து சொல்லி கொடுத்ததுனால, அறிவை வந்து புகட்டியதுனால அவருடைய பெயரையே தன் பெயராக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்ற சொல்றாங்க இல்லையா? அது பச்சை பொய், அதுல எந்த உண்மையும் கிடையாது. அதை வந்து வலியுறுத்தும் விதமாக பல்வேறு நூல்கள் வந்தாச்சு. ஆனாலும் இவங்க தொடர்ச்சியாக இந்த பொய்யை வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க இல்லையா? இந்த பொய்யை சொல்லுவதன் வழியாக என்ன சொல்றாங்கன்னா, பார்ப்பனரை தவிர வேற யாருக்கும் அறிவு இருக்காது.
அதே மாதிரி இப்ப திருவள்ளுவர் அவர்களை கூட பார்க்கும்போது திருவள்ளுவருடைய தந்தை வந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர், தாய் வந்து பறையர் சமூகத்தை சார்ந்தவர்.
ம்.
சோ அதனால திருவள்ளுவர் வந்து ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர் தான், அவர் தான் வந்து இவ்வளவு பெரிய ஒரு வள்ளுவத்தை வந்து உருவாக்குனாரு அப்படின்னு பேசப்படுது இல்லையா?
ம். சரி, தமிழர்கள் வந்து தாய் வழி சமூகம் கொண்டவர்கள் அப்படின்னா அப்போ அவங்க அம்மாவை வச்சுதானே நீங்க சொல்லணும்.
ம். ம்.
நீங்க எப்படி அப்பாவை வச்சு சொல்லுவீங்க? நாங்க தமிழ் சமூகம் தாய் வழி சமூகங்க.
ம்.
தாய் மட்டும்தான் உண்மை, அப்பா அப்படின்றது அம்மா சொல்லக்கூடிய நம்பிக்கை, அவ்வளவுதானே. இன்னைக்குதான் டிஎன்ஏ டெஸ்ட், ஆர்என்ஏ டெஸ்ட் இதெல்லாம் இருக்கு. ஒரு காலகட்டங்கள்ல அறிவியல் ரீதியாக உங்களால வந்து நிரூபிக்க முடியுமா? அப்படியான வாய்ப்பே இல்லை. அப்போ அம்மா வந்து சொல்றா இவங்கதான் உங்க அப்பா அப்படின்னு, அதை வச்சுதான் நம்பிட்டு இருந்தோம். ஆனால் தாய் மட்டும்தான் உண்மை, அதனால தமிழர்களே வந்து தாய் வழி சமூகம் கொண்டவர்கள் தான் அப்படின்னா அப்போ வள்ளுவரை நீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
ம்.
அதனால இவங்க சொல்றது எல்லாமே வந்துட்டு திரிபுவாதங்கள் தான்.
ம்.
இன்னும் கேட்டா வள்ளுவருக்கு வந்து மாதான பங்கின்னு ஒரு பேர் சொல்றாங்க. அப்படி ஒரு பேர் எப்படி வந்ததுன்னு அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னா என்ன நினைச்சிருப்பாருன்னு தெரியல. அப்படி ஒரு பேரை வந்து இவங்க கொடுக்குறாங்க. அதனால இவங்க எதுக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்னா, பார்ப்பனர்கள் மட்டும்தான் பிறக்கும் போதே அறிவோட பிறக்கிறான், அவங்க மட்டும்தான் வந்துட்டு எல்லா வகையிலும் வந்து சிறந்தவர்கள், அவங்களாலதான் வந்து கடவுளை அடைய முடியும், அவங்க கூப்பிட்டாதான் கடவுளே இறங்கி வந்துருவார், அந்த மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அதற்கு வந்து பலிக்கடாவாக திருவள்ளுவரை மாத்துறாங்க. அதுல இருந்துதான் நம்ம வந்து முழிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் பேசுறோம். இல்லாட்டி அவர் வந்து விருப்பப்பட்ட மாதிரி திருவள்ளுவரை கும்பிடுறார் அப்படின்னு சொல்றதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை அவர் பொது வழிகள்ல செய்யக்கூடாது. அவங்க வீட்டுல அப்படியே ரகசியமா எப்படி வேணாலும் கும்பிட்டுக்கிட்டோம், அதை பத்தி நமக்கு ஒண்ணும் இல்லை. ஆனால் பொது வழிகள்ல வள்ளுவர் நாள் கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு வள்ளுவரை இப்படி ஒரு படத்தை உருவாக்கி வச்சு அதற்கு வந்து நான் வந்து மாலையை வந்து சாத்துறேன், பூ வந்து போடுறேன் அப்படின்னு சொன்னா அப்போ வள்ளுவரை அப்படியே கபலீகரம் செய்யக்கூடிய வேலையைத்தான் இவங்க பண்றாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு கடைசியில ஒரு காலகட்டத்துல என்ன சொல்லிடுவாங்கன்னா, அந்த வள்ளுவரே எங்களோட இவருடைய சீடர் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இப்ப தொல்காப்பியன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொல்காப்பியர் வந்து ஒரு வடமொழி ஆசிரியர் வடமொழி ஆசிரியன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரியான ஒரு திருவிவாதத்துக்கு கொண்டு வர்றதுக்காக தான் இந்த வேலைகளை தொடர்ச்சியாக செய்யறாங்க. இப்போ கூட சமீபத்துல ஒன்றிய அமைச்சர் ஒருத்தர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ரயில் பாதை போடுவதற்கு தமிழ்நாட்டு அரசு வந்து ஒத்துக்கல அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்புறமா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை, எல்லாரும் வந்து நாங்க வந்து சரின்னு தான் சொன்னோம், ஆனா இன்னும் வந்து நமக்கு அந்த பாதை வரல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அடுத்தது வேற என்னென்னமோ பேசுறாங்க. அதுக்குள்ள வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் நாங்க போராட்டம் நடத்த போறோம், அப்படி பண்ண போறோம், எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வேற அவர் வேற நாங்க போராட்டம் நடத்துவோம் அப்படின்லாம் வேற சொன்னாங்க இல்லையா? கடைசியில அது இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா குறைந்தபட்சம் மன்னிப்பாவது சொன்னாங்களா?
ம்.
இல்ல வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களா? அதனால இவங்க வரலாறு முழுக்க எப்படி இருக்கு அப்படின்னா திரிபுவாதம் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கு. அதற்கு ஒரு ஆளுநர் வந்து துணை போறார் அப்படின்றதுதான் ரொம்ப மோசமான ஒரு போக்கு. ஏன்னா ஆளுநரா அந்த நாற்காலியில உட்காரணும்னா அரசியல் சார்பு உங்களுக்கு இருக்கக்கூடாது.
ம்.
அடுத்தது வந்து விருப்பு வெறுப்பு அப்படின்றது இருக்கக்கூடாது. எனக்கு பிடிச்ச கட்சி எனக்கு பிடிக்காத கட்சி அப்படின்றது இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நடுவு நிலைமையில இருந்தா தான் அவங்க ஆளுநராக வர முடியும் அப்படின்றது விதி. ஆனா அதை எல்லாத்தையும் மாத்தி ஒரு கட்சியினுடைய நபரை போலவே, குறிப்பாக பாஜகவினுடைய ஒரு நபரை போலவே தொடர்ச்சியாக ஆளுநர் அவர்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஆளுநருக்கு சட்டமன்றத்துல கூட்டம் நடக்கும் பொழுது முதல்ல வந்துட்டு அந்த உரையை வாசிக்கணும் இல்லையா?
ம்.
அதை கூட வாசிக்காம வெளிநடப்பு பண்றாரு அப்படின்னு சொன்னா அப்போ என்ன இருக்கு? மக்களை பத்தி அவருக்கு என்ன அபிப்பிராயம் இருக்கு? மக்களினுடைய நலன்ல அவருக்கு என்ன கவனம் இருக்கு? இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர்கிட்ட தாவேக்காவினுடைய தலைவர் போய் மனு கொடுக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தை பாருங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர்லாம் இருக்கிறாங்களா?
ம்.
அதுக்கு ஏதாவது ஒரு இதை கேட்டிருக்காரா தாவேக்காவினுடைய தலைவர்? அதனால இப்படி வந்து ஒரு மோசமான சூழல். நம்ம எல்லாம் சுதந்திர நாட்டுலதான் வாழ்றோமா இல்லையான்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா ஆளுநர் எதற்காக கொண்டு வரப்பட்டதோ அதுவே முடிஞ்சு போச்சு. நம்ம இன்னைக்கு சுதந்திர காற்றை வந்து சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். ஒன்றியத்துல இருக்க ஆட்சி செய்யக்கூடியவங்களும் இந்தியர்கள் தான், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்களும் இந்தியர்கள் தான். மொழி வாரியாக நம்ம தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னு பிரிஞ்சிருக்கிறோம். ஆனால் நமக்கான நலத்திட்டமும் எங்க இருந்தா வரணும்? அங்க இருந்தா வரணும். நாம இங்க வந்து ஜிஎஸ்டி அப்படின்றது வரி வசூல் பண்றோம் அப்படின்னா அதை கொண்டு போய் அங்கதான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஆளுநர் என்பவர் ஒரு சுமூகமான ஒரு பாலமா இருக்கணுமே தவிர ரெண்டு பேருக்கும் நடுவுல எழுப்பக்கூடிய சுவராக மாறிவிடக் கூடாது அப்படின்றதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மனசாட்சி அப்படின்றத நான் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன்.
ஆளுநர் அவர்களுடைய நடவடிக்கை குறித்தும் சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு குறித்தும் பல விஷயங்கள் எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.